வணக்கம். ஏழேழு ஜென்ம பாவங்கள் நீங்கி தன தானியம் சேர வெள்ளிக்கிழமையில் கோமாதாவிற்கு செய்ய வேண்டியது இதுதான். துரதிர்ஷ்டங்கள் உங்களை துரத்தினாலும் அதை அதிர்ஷ்டமாக மாற்றி தரக்கூடிய சக்தி இந்த பரிகாரத்திற்கு உண்டு. கோமாதா பூஜை செய்வதற்கு என்று தனியாக ஒரு நேரம் ஒதுக்க வேண்டிய அவசியம் இல்லை. கோ பூஜை தொடர்ந்து செய்து வருபவங்களுக்கு ஏழேழு ஜென்ம பாவங்களும் நீங்கும் அப்படின்ற ஐதீகம் உண்டு. இதனால் கோ பூஜை தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் நீங்கள் பூஜை செய்யும் பொழுது எளிமையான முறையில் இவ்வாறு செய்ய பாவங்கள் நீங்கி தன தானியங்கள் சேர்வதற்கு நல்ல பரிகாரமாக அமையும். அது எப்படி சுலபமாக செய்கிறது என்பதை இனி இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கோமாதா என்பது பசுவினை குறிக்குது. கோமாதாவிற்கு தீங்கிழைப்பவர்களை கடவுள் ஒருபோதும் என்னது மன்னிப்பது கிடையாது. பசுவில் அனைத்து தெய்வங்களின் அம்சமும் நிறைஞ்சிருக்கு. எனவே பசு மிக விசேஷமான ஒரு விலங்கினமாக ஆன்மீகத்தில் குறிப்பிடப்படுது. பசுவின் சாராம்சம் தெய்வீகமாக இருக்கிறதுனால அதிலிருந்து வரக்கூடிய பாலும் சுத்தமானதாக இருக்குது. சுத்தமான பசும்பால் தினமும் குடித்து வர்றவங்களுக்கு நல்ல ஊட்டச்சத்து நிறைந்திருக்கும். இப்போது வரும் பாக்கெட் பாலை தவிர்த்து தொடர்ந்து பசும்பால் குடிச்சு வாருங்க, நீங்களே மாற்றத்தை பார்ப்பீங்க. ஒரு மனிதன் தாய்ப்பால் பருகுவதை விட அதிகமாக பசும்பால் தான் பருகுகிறான். எனவே கோமாதாவிற்கு உரிய மரியாதை செலுத்தும் போது, பூஜைகள் செய்யும் போது நமக்கு என்றென்றும் வறுமை இல்லாத சுபிட்சமான வாழ்க்கை வந்து அமையும். அதனால தான் வெள்ளிக்கிழமைகளை நீங்கள் அன்றாட பூஜைகள் செய்யும்போது கோ பூஜை செய்திடுங்க. கோ பூஜை செய்வதற்கு கோமாதா படம் அல்லது கோமாதா சிலை ஒன்று கண்ணுடன் இருப்பதாக வாங்கி வச்சுக்கோங்க. அது எளிதாக எல்லா இடங்களிலும் கிடைக்கக்கூடியது தான். ஒரு சிறிய தாம்பூலத்தட்டில் வெற்றிலை, பாக்கு, பழம், மஞ்சள், பூ ஆகியவற்றை முதலிய வைத்து அதை வச்சு கோமாதாவிற்கு முதல் மரியாதை செலுத்துங்க. பின்னர் அந்த சிலை வச்சிருக்கவங்க அதுக்கு பால் அபிஷேகம் செய்யலாம். கோவிலிருந்து கிடைக்கக்கூடிய பால், தயிர், நெய், வெண்ணெய் அதில் ஏதாவது எது உங்ககிட்ட இருக்கோ அதை நெய்வேத்தியமாக படையுங்க. அல்லது அதனால் செய்யப்பட்ட பாயசம் சேர்ந்து தயிர் சாதம் செய்வது போன்றவற்றை எளிதாக செய்து படைக்கலாம். கோமாதா உடம்புல இருக்கும் ஒவ்வொரு அங்கத்திலும் ஒவ்வொரு கடவுள் இருக்கிறாங்க. எனவே கோமாதாவிற்கு எல்லா இடங்களிலும் மஞ்சள் குங்குமம் போட்டு வைங்க. அருகம்புல், அகத்திக்கீரை போன்றவற்றை பூஜையில் வச்சுக்கோங்க. அப்போது தான் பசு மாட்டிற்கு இவற்றை தானம் கொடுப்பதற்கு வசதியாக இருக்கும். பூஜை முடிந்ததும் பசுவிற்கு தானம் செய்யணும் என்பது முதன்மையானது. சாதாரணமாக நீங்கள் எல்லா பூஜைகளையும் முடித்த பின்னாடி இதை செய்யலாம். 2 அகல் விளக்குகளை சுத்தமான நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு கோமாதாவிற்கு தீபம் ஏற்றுங்க. பின்னர் தூபம் காண்பித்து ஆரத்தி எடுக்கணும். அதுக்கு பிறகு நீங்கள் பசுவிற்கு அகத்திக்கீரை மற்றும் அருகம்புல் தானம் செய்துவிட்டு வர வேண்டும். இதுபோல் தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் செய்ய கோமாதாவின் அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். இதனால் எந்த விதமான தடைகளும் வாழ்க்கையில் வந்து எளிதாக தடைகள் வந்தாலும் அதை வந்து எளிதாக சமாளிப்பீங்க. எவ்வளவு துரதிர்ஷ்டங்கள் உங்களை துரத்தினாலும் அதை அதிர்ஷ்டமாக மாற்றி தரக்கூடிய சக்தி இந்த கோ பூஜைக்கு உண்டு. எனவே அன்றாட பூஜையின் போது கோ பூஜையும் சேர்த்து செய்வது மிகவும் நல்லது. நன்றி. மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.